டேய் அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா.
மோடி வணக்கங்க மோடி, மக்கள் வரவேற்போம் கூடி.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீங்கன்னா உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார்.
இத சொன்னதுனால உன் கிண்ணிக்கு தான் ஆபத்து.
என்ன கிண்ணி இறக்குறியா? ஐயோ அம்மா, என் கிண்ணி.
உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யணும். இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை get out modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத,
நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல, எங்க அப்பா முதலமைச்சர்.
இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை get out modi.
எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம்.
லபடிக்கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னாண்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா. அண்ணாமலை அண்ணாமலை,
நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பாக்கலாம்.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? get out modi, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன்.
வாய மூடுறா நாயே.
தாடி வச்சிருப்பாரு, நிறைய தாடி வச்சுட்டு தாத்தா உட்கார்ந்திருப்பாரு.
அவரு மோடி.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
மோடி நல்லவரா கெட்டவரா? மோடி நல்லவரா கெட்டவரா?
கெட்டவரு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அவர் ஒழுங்கா வேலை செய்யறாரா இல்லையாமா?
செய்ய மாட்டேங்கிறாரு.
அவர் செய்ய மாட்டேங்கிறாங்க.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அண்ணா எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா. ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா.
ಅಣ್ಣ ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಬೇಕು, ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ.
டே பிளாக்கு பிரிச்சாச்சா?
முருகா பிரிச்சு உன் சொத்தை உங்ககிட்டயே வச்சாச்சு முருகா, எடுத்துக்கையா.
அரோகுரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பின்னால போ.
அண்ணா மேரக்கோ தோ கிளாஸ் டீ சாயே, தோடா சா கம் சுகர் சாயே மாடி அண்ணா ஏடி ஏல போடுங்க.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
போர்டை படிக்கணும் தலைவா, சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
போர்டை படிச்சு பஸ் அண்ணா மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன். நாங்க சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க. உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா?
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட கேடியா இருக்காங்களே.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் எடுக்கிறீங்க? ஏன் எடுக்கிறீங்க?
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
நீங்க வந்து போலீஸ் அதிகாரியா இருக்கிறப்ப எல்லாரும் எதிர்பார்த்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரப்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்.
இப்ப உருட்டுறம்பா.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காவுக்கு போனோம், நார்த் ஆப்பிரிக்கா, கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யூஏஇல உட்கார்ந்துகிட்டு அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. ஒரு ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன்.
பார்த்தா அப்படி தெரியல.
அது வந்து ரொம்ப அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் அண்ணாமலை, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். குற்றவாளி இன்னும் ஜெயில இருக்காரு கர்நாடகா.
சந்தோஷம்.
ஸோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
இது படத்துல வர
இந்த பாரு, அப்பா சைலண்டா கதை கட்டுக்கிட்டு இருக்காருல்ல, அது மாதிரி நீ கேட்க பழகிக்க. ஏன் படம் எல்லாம் சொல்ற நீ?
எங்க ஒளிஞ்சாலும் கடைசியா நாங்க வந்து புடிச்சோம் பார்த்தே இல்லை அப்படின்னு. எங்க வேணாலும் நீ ஒளிஞ்சுக்க, நாங்க வந்தோம்ல அப்படின்னு. அது வந்து இந்தியால சிபிஐ செய்யாம ஒரு மாநில காவல்துறை செஞ்ச ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் இந்திய சரித்திரத்துல. கடல் தாண்டி போய் தூக்கி.
அடேங்க அப்பா, பாவ நீ அதெல்லாம் விட்டுட்டு எட்டு நாளுக்கு நாலு நாளுக்கு இருக்கிற அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
If you are bad, I am your dad.
கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக மைக் புலி சீமான் உள்ளதாக திருச்சி டிஐஜி வருண்குமார் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
சீமானுக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கின் விசாரணைக்காக திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜரான பின் வருண்குமார் பேட்டியளித்தார்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இல்லை இல்லைங்க, நான் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நான் அதை பற்றி பேச விரும்பல.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கத்துல இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா? இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
நிச்சயமாக வாபஸ்ல வாங்கல. நான் வாபஸ் வாங்குற மாதிரி இருந்தால் நான் என் கோர்ட்ல கேஸ் போடுவேன்.
மோசம் போயிட்டான் ஐயா, மோசம் போயிட்டான்.
மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான். மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
விவாகரத்து அப்படின்னு சொல்லி போடுறாரு, அது பர்சனல் மேட்ரு.
அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒன்னும் முட்டை போண்டா இல்ல. ஆயிரம் பேர் வந்தாலும் அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
திண்டுக்கல் டிஐஜி என் ஒய்ஃப் இருக்காங்க. ஏதோ கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து பார்த்து.
டேய் டேய் படுவா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்டா. டேய் எங்க போனாலும் விட மாட்டேன்டா.
ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்கா இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்க கேட்கணும்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நான் ஏதாவது பேசுனா நீங்க அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்ப வெறி வருமா வராதா?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
நீங்களே பாருங்க, நீங்க அவர் தானே போய் கேட்கணும். ஐயோ உன் வேலை என்னையா அதை பாரியா. நீ
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க முன்னாடி உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலயா?
குமார் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவன் தங்கமான பையன்.
அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்றாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவாரு. நீங்க எங்க வழக்கு போடுங்க என் கட்சிக்காரன் மேல, அங்க இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்க ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிருவாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவரு அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க.
இனிமேதான் மச்சான் நீ சேஃப்டியா இருக்கணும். ஒரு தடவை அடிக்க ஆரம்பிச்சுட்டாளுங்க, தென்ன தென்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
போனவொடனே செல்போனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுல திருடுறது தான்.
போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. பாவி சிரிக்கி மக்கா.
நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கின உடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை பதினாலு அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அது உங்களுக்கு பாதிப்பு வந்தா மட்டும் நீங்க கோவப்படுறீங்க, அது ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கன்னா நான் ஒரு வெறுப்பு இருக்கு. அது என்ன என்ன அவனை திட்டலாம், அவன் கட்சியிலிருந்து போகலாம். இப்ப எத்தனை கட்சியிலிருந்து என் கட்சியிலிருந்து சேர்றாங்க, அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
திமுக இருந்து என் கட்சியில சேர்ற ஆளுகளை காட்டணுமா? அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா? உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியணுமான்னு சொல்லுங்க.
டி ஆஃபீஸை தான் மூடணும்.
எது?
டி ஆஃபீஸை தான் மூடணும்.
அவ்வளவு கேவலமா இருக்குது. நாங்க எங்க கட்சி கட்சியாவே இல்லை, ஆனா கட்சியிலிருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பா இருக்குது. ஐயோ மூவாயிரம் பேர் வந்து நாலாயிரம்.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
எது?
நானே பாக்குறேன், இவ்வளவு பேர் இருந்தானடா கட்சியில, திடீர் திடீர்னு மூவாயிரம் நாலாயிரம் பேர்.
சரிடா மாட்டுப்பல்லா நல்லா சரி.
எல்லாரும் இந்திய தாய்மொழிங்கிறாங்க, இந்திய தேசிய மொழி ஆக்கணுங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல.
சூப்பர்.
ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
எல்லாருக்கும் மொழி பற்று வேணும். நான் இங்க வந்தப்போ எங்க அப்பா என்ன தமிழ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நான் தமிழ்ல படிச்சேன். பிளஸ் அது தமிழ்நாடு என்ன வந்தாரே வரவேற்கும் பூமிமாங்க. பதினோராவது நான் எக்ஸாம் எடுக்கிறப்போ என்னுடைய மா மாவட்டத்திலே முதல் மாணவியா தமிழ்ல நான் வந்தேன்.
தைரியத்தை படப்படாது, அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
வாங்க தம்பி வாங்க.
இந்தி நம்ம இந்தி போடான்னு தானே சொல்றோம், வேண்டாம் தானே சொல்றோம்.
எங்களுக்கு இந்தி தெரியாது போடா, இல்ல இந்தி வேண்டாம் போடா. அது எங்க எங்க கோட்பாடு. இந்தி தெரியாத போடா தெரிஞ்சா சரியா, எனக்கு வேண்டாம் பாப்பா.
மானம் கெட்ட பையன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.